ஆகஸ்ட் 21, ஆவணி 6. நிழல். நிழல் என்னை சார்ந்திருப்பது போன்று எந்தையே நின்னை நான் யாண்டும் சார்ந்திருக்கும் பேறு அருள்வாயாக. சூரியன் சாய்ந்திருக்கும் போது நிழல் நீண்டு இருக்கிறது. சூரியன் உச்சிக்கு வரும்போது நிழல் குறுகுகிறது. பாதம், தலை, சூரியன் ஆகிய மூன்றும் நேர்கோட்டுக்கு வரும்போது நிழல் பாதத்தில் மறைந்து விடுகிறது. இறைவன் உணர்வில் நாம் ஒன்றுபடும் போது உடல் உணர்வு என்னும் நிழல் மறைந்து விடுகிறது. ஆராருங் காணாத அற்புதனார் பொற்படிக்கீழ் நீரார் நிழல் போல் நிலாவு நாள் என்னாளோ. தாயுமானவர்.